முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய நடிகர்கள்ல kalaiyarasan.
அதாவது எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரத்துக்கான 100% அர்ப்பணிப்பு கண்டிப்பா கொடுக்கக்கூடியவர்.
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு. இப்போ நீங்கள் முதல் படம் பார்த்தீங்கன்னா மதயானை கூட்டம் பார்த்தோம். உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சாதி மதங்களை தாண்டி எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும்.
வட்டாரம்.
அந்த பாடி லாங்குவேஜை பிடிச்சி அந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வட சென்னையோட அந்த பாடி லாங்குவேஜ் அப்படியே பண்ணியிருப்பாங்க.
வட சென்னையோடைய.
பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், இந்த டயலாக் டெலிவரியாக இருக்கட்டும், பெர்ஃபெக்டாக பண்ணி. இந்த பக்கம் வாழை பார்த்தீங்கன்னா அந்த திருநெல்வேலி சைடில் இருக்க அந்த ஸ்லாங் லாங்குவேஜ்.
ம்.
raguvaran என்ன பண்ணுவார்னா, ஒரு கேரக்டரை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த கேரக்டருக்கு ரெஃபரன்ஸ் எடுப்பாராம். ஒரு 10 ரெஃபரன்ஸ். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சார் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நாளை காலைல போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போக மாட்டாங்க. இந்த போலீஸ் ஆஃபீஸர்ல எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க வித்தியாசம். ஒரு அடாவடியான சப் இன்ஸ்பெக்டர், ரவுடித்தனமான சப் இன்ஸ்பெக்டர்னா நார்மலாக யூனிஃபார்ம் போட்டு பைக்கில் வந்து நல்லா இருக்கா சார்? அவன் வந்து யூனிஃபார்மே சட்டை கழட்டி விட்டுட்டு காலை தூக்கி வந்து மேலே பைக்கில் வச்சுட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு இவராக அதை வந்து எனக்குரிய அந்த மாதிரி தான் kalaiyarasan நிறைய சின்ன சின்ன விஷயத்தை கூட நோட் பண்ணி பண்ணுறது.